அன்பர்களுக்கு வணக்கம். பட்டிகன்று மணலினால் ஒரு சுயம்புலிங்கம் அமைத்து வழிபட்டதால் இத்திருத்தலத்து மூலவர் பட்டீஸ்வரர் ஆனார். ஆமாங்க, நம்ம பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து நாயகி பல்வளை நாயகி ஞானாம்பிகை. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. இந்த திருத்தலத்தில் உள்ள துர்கை அம்மனை வழிபட்டால் ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் நீங்கும், திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் ஆகியவை கிடைக்கப் பெறலாம். ராகு கால நேரங்களில் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில், அமாவாசை பௌர்ணமி நாட்களிலும் அஷ்டமி நவமி திதிகளிலும் இத்திருத்தலத்தில் உள்ள துர்க்கை அம்மனை வழிபடுகிறார்கள் பக்தர்கள். இத்திருத்தலத்து பைரவர் மிகவும் விசேஷமானவர். சத்ருதோஷம், பிணி நீக்கம், விஷக்கடி, நாய்க்கடி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் பைரவரை வழிபட்டு வந்தால் அதனால் நிச்சயம் பலன் உண்டுங்க. இத்திருத்தலத்து பட்டீஸ்வரரை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கிறது. மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து சுவாமியை பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். அவங்க வேண்டியதை வேண்டியபடியே இறைவன் கொடுக்குறாருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 86வது தேவாரத்தலங்க. இந்த கோயிலை மழபாடி பட்டீஸ்வரம், பட்டீஸ்வரம் அப்படிலாம் சொல்லுவாங்க. தேவாரம் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 23வது திருத்தலம். திருத்தலத்தில் ஞானசம்பந்தருக்கு இறைவன் முத்துப்பந்தல் அளித்து முத்துப்பந்தல் நிழலில் வரும் அழகை காண நந்தியை விலகி இருக்கும்படி பணித்த திருத்தலம் இது. இங்கு துர்கை சாந்த சொரூபியாக காட்சியளிக்கின்றார். மகிஷன் தலைமீது நின்ற கோலத்துடன் இடப்புறம் நோக்கிய சிம்ம வாகனத்துடன் அபயகரத்துடன் சங்கு சக்கரம், வில், அம்பு, கத்தி, கேடயம், கிளி ஆகியவற்றை தாங்கி அருள்பாலிக்கின்றார். விஸ்வாமித்திர முனிவர் காயத்ரி மந்திரம் சித்தி பெற்று பிரம்மரிஷி பட்டம் பெற்றது இத்திருத்தலத்தில்தான் என்கிறார்கள். மார்க்கண்டேயர் வழிபட்ட திருத்தலம் இது. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்ட திருக்கோயிலுங்க. அஷ்டபுஜங்களுடன் அருள்பாலிக்கும் இவ்வணையை விஷ்ணு துர்கை, துர்கா லக்ஷ்மி என்றும் அழைக்கின்றார்கள். நவசக்தி நாயகி, நவரத்ன நாயகி, நவயோக நாயகி, நவகிரக நாயகி, நவராத்திரி எனவும் போற்றப்படுகின்றார்கள். மாமன்னன் ராஜராஜ சோழன் முதலான சோழ மன்னர்கள் அனைவராலும் ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்யப்பட்ட அம்பிகையும் இவளே. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரத்தின் வடபுறம் அமைந்திருந்த சோழரின் மாளிகை சோழ மன்னர்களின் அரண்மனை காவல் தெய்வமாக அருள்பாலித்து வரும் தெய்வம் இவள். அரண்மனையின் வாயில்களில் முறையே விநாயகரும் முருகரும் பைரவரும் எழுந்தருளி அருள்பாலித்து வந்தனர். சோழ மன்னன் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது வெற்றி வாகை சூட போர்க்களம் புரியும் போது இந்த தேவியின் அருள்வாக்கை பெற்று பின்னரே சென்று போரில் கலந்து கொள்வார்களாம். சோழ ராஜ்யம் முடிவுக்கு வந்த பின்னர் துர்க்கை அம்மனை இக்கோயிலில் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இந்த கோயிலோட சிறப்பு ரொம்ப ரொம்ப பெருசு. திருஞான சம்பந்தர் சிவாலயங்கள் தோறும் சென்று வழிபட்டு வரும் நேரத்தில் திருசக்தி முற்றத்தில் வழிபட்ட பின் இத்திருத்தலத்திற்கு வந்தார். அப்பொழுது வெயில் காலம் ஆனதால் சூரிய கதிர்கள் சுட்டெரித்தன. வெயிலின் கொடிய வெப்பத்தை தணிக்க இத்திருத்தலத்தில் பட்டீசர் பூதகணங்கள் மூலமாய் அழகிய முத்துப்பந்தலை அனுப்பி வைத்தார். ஞானசம்பந்தர் இறைவன் அருளை வியந்து பணிந்து போற்றி முத்துப்பந்தலின் நிழலில் வந்தார். ஞானசம்பந்தர் நடந்து வந்த அழகினை காணவும் திருஞான சம்பந்தர் தன்னை தரிசிக்கவும் பெருமான் நந்திதேவரை விலகி இருக்க கட்டளையிட்டாராம். நந்தியும் விலகியது. இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் வருடா வருடம் ஆனி மாதத்தில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. ராமருக்கு சகாயத்தி தோஷம் நீங்க பெற்ற திருத்தலம் இது. பராசக்தியே தவம் செய்து வழிபட்ட திருத்தலம் இது. மாளவ தேசத்து தர்மசர்மா என்ற அந்தணனுக்கு மேதாவி முனிவர் சாபத்தால் ஏற்பட்ட நாய் வடிவம் இத்திருத்தலத்தில் உள்ள ஞானவாவின் துளிப்பட்டமையால் சாபம் நீங்க பெற்ற திருத்தலமும் இதாங்க. மராட்டிய காலத்தில் உள்ள ஓவியங்கள் இந்த கோயிலில் நிறைய உண்டு. நாயக்கர் கால கலை அம்சம் பொருந்தப்பட்ட திருக்கோயில் இது. மிகவும் பழமையான திருக்கோயில் இது. இந்த கோயிலில் இருக்கிற முருகர் ரொம்ப ரொம்ப விசேஷமானவருங்க. இந்த கோயிலில் இருக்க முருகர்கிட்ட போய் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்ம வேண்டியது வேண்டியபடியே நிச்சயம் கிடைக்குங்க. இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். பராசக்தி தனித்து தவம் செய்வதற்காக இத்திருத்தலம் அமைத்த இங்கு ஒரு வனம் அமைத்து தவம் செய்து வந்தாள். தேவர்கள் மரம் செடி கொடிகளின் வடிவம் தாங்கி பராசக்திக்கு உதவி செய்தார்கள். தவத்திற்கு உதவ வேண்டி காமதேனு தன் புத்திரி பட்டியை அனுப்பியது. தேவியாரின் தவத்திற்கு உதவியாக பணிவிடைகள் செய்தது. தேவியாரின் தவத்திற்கு உவந்த பெருமான் தனது சடைமுடியுடன் காட்சி கொடுத்தார். அதனால் பெருமானுக்கு கபஸ்தீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இவ்வனத்தில் பெருமையும் தூய்மையும் பட்டி உணர்ந்ததால் தானும் பெருமானை பூஜிக்க விரும்பி மணலால் ஒரு லிங்கம் அமைத்து நாள்தோறும் விதிப்படி பூஜை நடத்தி வந்தது. தனது தூய்மையான பாலை கொண்டு ஞானவாவின் நீரை கொண்டு நீராட்டி வழிபட்டது. பெருமான் அவ்வழிபாட்டிற்கு மகிழ்ந்து மணலினால் ஆகிய லிங்கத்தை என்றும் நிலையாய் அமர்ந்தருளினார். பட்டிக்கன்று வழிபட்டதால் இவ்வூருக்கு பட்டீசரம் என்றும் பெருமானுக்கு பட்டீஸ்வரர் என்றும் பெயர் வந்தது. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க இது. இந்த கோயிலில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார்.
இந்த கோயிலில் போய் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நமக்கு நிச்சயம் நடக்குங்க. இந்த கோயிலில் இருக்க துர்க்கை அம்மனுக்கு தனி சிறப்பு உண்டு. துர்க்கை அம்மனை வேண்டிக்கிறதுக்காகவே இந்த கோயிலுக்கு பல பேர் வருவாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த கோயிலில் வந்து என்ன வழிபட்டுட்டு போனாலும் அது நிச்சயம் கிடைக்குங்க. இது பல பேர் பல பக்தர்களுக்கு கிடைக்க பெற்று அவங்க சொல்லும் உண்மை தான். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. இந்த அம்மனை வணங்கி தான் ராஜராஜ சோழன் போய் போருக்கே, அவர் வம்சாவழியினரும் இந்த அம்மனை வேண்டி தான் போருக்கு போய் வெற்றி பெற்றுட்டு வருவாங்க. ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த கோயில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த கோயிலுக்கு முடிஞ்சவங்க நிச்சயம் போயிட்டு வாங்க. கோயிலை ரொம்ப நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயிலோட தலை சிறப்பும் தலை வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. நம்மளால் நந்தி விலகி இருக்கிறத இன்றளவும் பார்க்க முடியுங்க. இந்த கோயிலோட விசேஷங்களும் சிறப்பும் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த கோயிலுக்கு போகிறவங்க இந்த கோயிலோட தலை சிறப்பு, தலை வரலாறு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இந்த கோயிலை நல்லா தரிசிச்சுட்டு வர முடியும். இந்த கோயிலில் பைரவர் மிகவும் விசேஷமானவர். சத்ரு தோஷம், பிணி நீக்கம், விஷக்கடி, நாய்க்கடி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேரும் நிச்சயம் குணமடைவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்குள்ள பட்டீஸ்வரர் நம்ம வணங்கினோன்னா நம்மளோட மன துயரம் நீங்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும், வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, குடும்ப ஐஸ்வர்யம் அத்தனையும் கிடைக்குங்க. நம்ம வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார் இத்திருத்தலத்தை இறைவன். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்மளோட பதிவுகளை முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. கோயில் போயிட்டு வர வர நம்ம மனசு ரொம்ப நிம்மதியாகவும் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கோயிலில் மட்டும்தாங்க நமக்கு வேண்டிய அத்தனையும் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.